Hello friends, welcome back AP ASTRO channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் அதிரடியான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதிரடியான ஜோதிட தாள்களை பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோங்கிறத தெரிஞ்சுக்குங்க. தற்போது ஆங்கில மாதமான எட்டாவது மாதமானது பிறக்க போகுது. ஸோ எட்டாவது மாதம் பிறக்க போதில் அந்த எட்டாவது மாதமான ஆகஸ்ட் மாதத்துடைய ராசி பலனை தான் இந்த வீடியோவில் வந்து மகர ராசிக்காரங்களுக்கு பார்க்க போகிறோம். மகர ராசிக்காரங்க இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசிக்கு ஆகஸ்ட் மாதம் என்ன பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. 2025 ஆண்டு பிறந்து 7 மாதம் கம்ப்ளீட் ஆகி எட்டாவது மாதம் ஸ்டார்ட் ஆக போகுது. ஆண்டு பிறந்ததும் தெரியல, டக்குன்னு 7 மாதம் கம்ப்ளீட் ஆகி எட்டாவது மாதமே பிறந்துருச்சு. இந்த எட்டாவது மாதத்தில் கிரகங்கள் எப்படி அமைந்திருக்கு, அதனால் என்ன யோகங்கள் உருவாகுது அப்படிங்கிறதெல்லாம் வைத்து தான் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் ஆகஸ்ட் மாத பலன்கள் விவரமாக விவரிக்கப்பட்டு வருது. அதில் மகர ராசிக்காரங்களுக்கு கிரகங்களால் என்ன யோகங்கள் உருவாகுது, அதனால் என்ன நடக்குங்கிறத சொல்ல போகிறேன். ஸோ மகர ராசிக்காரங்க இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களோட ராசிக்கு நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நீங்கள் பலனடைய முடியும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஆகஸ்ட் மாதம் என்னெல்லாம் கிரகங்கள் அமைந்திருக்கு, யோகங்கள் உருவாக போகுது அப்படிங்கிற விவரங்களை தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் மற்றதை உங்களுக்கு அதிரடியாக பார்க்கலாம். ஆக்சுவலி இந்த கிரகங்கள் மூலிமா இந்த ஒரு மாதத்துக்கு நீங்கள் லட்சாதிபதியாக இருப்பீங்களா இருக்க மாட்டீங்களா, உங்களோட ராசிக்காரங்களுக்கு ஜாக்பாட் அடிக்குமா அடிக்காதா, இந்த மாதிரி எல்லாமே சொல்ல போகிறேன். ஆஃபர் இருந்தால் என்ன மாதிரியான ஆஃபர்லாம் வந்து வரும், அந்த ஆஃபரை எப்படி தக்க வைத்து கொள்ளும் அப்படிங்கிறத எல்லாமே சொல்ல போகிறேன். ஸோ வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறத தெரிஞ்சு பலனடைய முடியும். சரி வாங்க, என்னங்கிறத அதிரடியாக இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஆக்சுவலி ஆகஸ்ட் மாதத்தில் பல கிரக பயிற்சிகள் நடக்கிறதுனால ராஜயோகங்கள் பல உருவாக போகுது. ராஜயோகங்கள் உருவாக காரணமே இந்த கிரக பயிற்சிகள் என்று சொல்லலாம். இந்த கிரக பயிற்சிகளால் 12 ராசிக்காரங்களுக்குமே அதிர்ஷ்டங்கள் உண்டாக போகுது. அதில் ஆகஸ்ட் மாதம் உங்களோட ராசிக்கு அதிர்ஷ்டம் எந்த அளவுக்கு இருக்குது, அதை நீங்கள் எப்படி தக்க வைத்து கொள்ளணும் அப்படிங்கிறத தான் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஸோ ஜோதிட கண்ணோட்டத்தில் ஆகஸ்ட் மாதம் மிகவும் சிறப்பான மாதமாக அமைந்திருக்கு. ஆன்மீக ரீதியாகவும் இந்த மாதம் மிக சிறப்பான மாதமாக அமைந்திருக்கு. காரணம் என்னென்னா இந்த முக்கியமான பண்டிகைகள் தான். ரக்ஷாபந்தன், ஜென்மஷ்டமி, ஆடிப்பெருக்கு, வரலட்சுமி விரதம், விநாயகர் சதுர்த்தி, இந்த மாதிரி பல முக்கிய பண்டிகைகள் இந்த மாதத்தில் கொண்டாடப்படும். ஸோ ஆன்மீக ரீதியாகவும் இந்த மாதம் ரொம்ப முக்கியமான மாதம்தான். இதை தவிர சூரியன், புதன், சுக்கிரன், சனி ஆகிய கிரகங்கள் ஆகஸ்டில் சிறப்பு நிலைகளில் இருக்குது. மெயினாக குரு, ராகு, கேது, செவ்வாய் இந்த கிரகங்களுடைய சஞ்சாரமும் வலுவாக இருக்குது.
இதெல்லாம் வைத்து தான் ஆகஸ்ட் மாதம் உங்களுக்கான பலன்கள் என்னங்கிறத ஜோதிடர்கள் கணிச்சிருக்காங்க. ஸோ முதல்ல கிரகநிலைகள் எப்படி அமைந்திருக்குங்கிற அந்த சிறப்பான இடத்தை எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதுக்கப்புறம் உங்களோட ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத அதிரடியாக இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சூரியன். ஆகஸ்ட் மாதத்தில் முதல் பாதியில் சூரியன் கடகராசியில் சஞ்சரிப்பார். அதன் பிறகு ஆகஸ்ட் 17 அன்னைக்கு சூரியன் கடகராசியிலிருந்து விலகி தனது சொந்த ராசியான சிம்ம ராசிக்கு பயிற்சி ஆவார். சிம்ம ராசிக்கு இது பலம் சேர்க்கும் என்று சொல்லலாம். அப்புறம் புதன், சுக்கிரன், செவ்வாய். இதில் புதனுடைய சஞ்சாரம் ஃபஸ்ட்டு சொல்கிறேன். ஜூலை 18 அன்னைக்கு கடகராசியில் வக்ர பயிற்சி அடைந்த புதன் ஆகஸ்ட் 11 வரைக்கும் வக்ர நிலையில் இருப்பார். நடுவில் என்னென்னா ஆகஸ்ட் 3ஆம் தேதி புதன் பகவான் கலஸ்தரஸ்தானத்திலிருந்து தனுசு ராசிக்கு அஷ்டமஸ்தானத்துக்கு மாறுவார். இப்படி மாறினதுக்கப்புறம் இந்த ஆகஸ்டில் 30ஆம் தேதி அன்னைக்கு புதன் கடகராசிலேருந்து சிம்ம ராசிக்கு பயிற்சி ஆவார். புதன் சிம்ம ராசியில் செப்டம்பர் 15 வரைக்குமே சஞ்சரிப்பார். அப்புறம் சுக்கிரன். ஆகஸ்ட் 2025 சுக்கிரன் மிதுனத்திலிருந்து கடகராசிக்கு பயிற்சி ஆவார். அப்புறம் செவ்வாய். ஆகஸ்ட் மாதம் முழுவதும் செவ்வாய் ஒரு குறிப்பிட்ட ராசியில் சஞ்சரிப்பார். கடகராசிக்கு 3ஆம் வீட்டில் செவ்வாய் சஞ்சரிப்பது நல்ல பலனை தரும் என்று இந்த மாதத்துக்கு கூறப்படுது. இதை தொடர்ந்து வந்து குரு, சனி, ராகு, கேது இந்த கிரகங்களுடைய சஞ்சாரமும் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு குரு. குரு மிதுன ராசியில் சஞ்சரிப்பார். ஆகஸ்ட் 13 வரை ராகுவின் நட்சத்திரத்திலும் அதன் பிறகு குருவின் சொந்த நட்சத்திரமான புனர்பூசத்தில் இருப்பார். இது கலவையான பலன்களை கொடுக்கும். உங்களுக்கு ஆகஸ்ட் 13க்கு பிறகு குருவின் பலன்கள் சிறப்பாக இருக்கும். நெக்ஸ்ட் சனி. சனி பகவான் மீன ராசியில் சஞ்சரிப்பார். இவர் ஆகஸ்ட் 3 வரை கேதுவின் துணை நட்சத்திரத்திலும் அதன் பிறகு புதனின் துணை நட்சத்திரத்திலும் இருப்பார். ஆனால் உங்களோட ராசிக்கு ஆகஸ்ட் 3க்கு பிறகு சில சாதகமான பலன்களை சனி கொடுப்பார். அப்புறம் ராகு. ராகு வந்து கும்ப ராசியில் சஞ்சரிப்பார். குரு ராசியில் ராகு இந்த மாதம் இருப்பது பொதுவாக சாதகமான பலன்களை தரும். அப்புறம் கேது. கேது சிம்ம ராசியில் சஞ்சரிப்பார். ஆகஸ்ட் 4 வரை கேது தனது சொந்த துணை நட்சத்திரத்திலும் அதன் பிறகு புதனின் துணை நட்சத்திரத்திலும் இருப்பார். இதுவும் வந்து உங்களோட ராசிக்கு கலவையான பலன்களை கொடுக்கும். ஆக மொத்தம் ஆகஸ்டில் கிரகங்களுடைய ராஜாவான சூரியன் கடகராசியில் இருப்பார். பின்னர் ஆகஸ்ட் நடுப்பகுதியில் சூரியன் சிம்ம ராசிக்குள் நுழைவார். சுக்கிரன் மிதுனம் மற்றும் கடகராசியில் இருப்பார். செவ்வாய் கன்னிராசியில் இருப்பார். சனி மீனராசியில் வக்ரகதியில் இருப்பார். புதன் பயிற்சி அடைந்து பின்னர் மறையோ. இந்த கிரகங்களுடைய நிலை மாறுறதுனால இந்த மாதம் பல நல்ல மற்றும் கெட்ட யோகங்கள் உருவாகும். இதில் விபரீத ராஜயோகம், கஜலட்சுமி ராஜயோகம், லட்சுமி நாராயண யோகம் உருவாக போகுது. இந்த யோகங்கள் உருவாகிறதோட அடிப்படையில் தான் உங்கள் ராசிக்கு பலன்கள் வந்து இந்த மாதத்துக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஃபஸ்ட்டு பொதுவாக இந்த மாதம் உங்களோட ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத சொல்கிறேன். அதுக்கப்புறம் உங்களோட நட்சத்திரத்துக்கேற்ப என்ன பலன்கிறத சொல்கிறேன். ஃபஸ்ட்டு பொது பலனை மகர ராசிக்காரங்க தெரிஞ்சுக்குங்க.
மகர ராசிக்கார நேயர்களுக்கு நீண்ட நாள் நோயிலிருந்து இந்த மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் விடுதலை உங்களுக்கு கிடைக்கும். அப்புறம் வாழ்க்கையில் நேர்மறையான எண்ணங்கள் இந்த மாதம் அதிகரிக்கும். வேலையில் இருப்பவர்களுக்கு கூட ஆகஸ்ட் மாதத்தில் வெற்றிகள் வந்து கிடைக்கும். அவர்களுக்கு பதவி உயர்வுகள் கூட வந்து கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் பொருளாதாரத்தில் முன்னேற்றங்கிறது இருக்கும். பொருளாதாரத்தில் முன்னேற்றம் இருக்கிறதே வந்து உங்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ்ஸான விஷயம். இதுதான் பொது பலனில் உங்களுக்கு கூறப்பட்டிருக்கு. இப்போது உங்களுக்கு நட்சத்திரத்துக்கேற்ப டீப்பாக என்னங்கிறத சொல்கிறேன். நட்சத்திரத்துக்கேற்ப டீப்பாக என்னங்கிறதையும் வந்து தெரிஞ்சு பயன்பெறுங்க. ஃபஸ்ட்டு மகர ராசி உத்ராடம் 2, 3, 4 இதில் பிறந்தவங்களுக்கு சொல்கிறேன். அதாவது உத்திராடம் 2, 3, 4 பாதங்களில் பிறந்த நட்சத்திரக்கார மகர ராசிக்காரங்க உங்களுக்கான பலனை ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. இந்த மாதம் எதிரிகளால் தொல்லைகள் ஏற்படாது. உடல் உபதைகள் ஏதேனும் இருப்பின் இந்த காலகட்டத்தில் அது தீரும். வீண் வழக்குகள்லேருந்து விடுபடுவீங்க. அலைச்சல்களோடு நடந்த செயல்கள் நல்லபடியாக முடிவடையும். வெளியில் கொடுத்திருந்த பணம் திரும்பவும் கை வந்து சேரும். உறவினர்கள் நண்பர்கள் மூலம் நன்மைகள் உங்களுக்கு நடக்கும். பெண்களுக்கு பணவரவு எதிர்பார்த்தபடி இருக்கும். அரசியல்வாதிகள் எதிர்ப்புகளையும் மீறி முன்னேறுவீங்க. கலைத்துறையில் படைப்பு திறன் வளரும். மாணவர்களுக்கு கல்வியில் எதிர்பார்த்த உயர்வு கிடைக்கும். உற்சாகமாக காணப்படுவீங்க என்று சொன்னால் உங்களுக்கு தகும். அப்புறம் திருவோணம்ல பிறந்த மகர ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கு இந்த மாதம் சிலர் மனம் விரும்பிய வீட்டிற்கு கூடி போவீங்க. தக்க சமயத்தில் உயர்ந்தவர்களுடைய நட்பை பெற்று கௌரவ குறைவு ஏற்படாமல் காக்கப்படுவீங்க. திருடு போயிருந்த பொருட்கள் திரும்பவும் கிடைக்கும். உறுதியின்றி செய்த வேலைகளில் ஒரு பிடிப்பு ஏற்பட்டு அவ மலமளவெனவென்று நடந்தேறும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தொழில் விரிவாக்கத்திற்கு தேவையான பண உதவிகள் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மேல் அதிகாரிகளுடைய ஆதரவு கிடைக்க பெறுவீங்க. பணி நிமித்தமாக வெளிநாடு செல்ல வேண்டியது வரும். குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்கும். கணவன் மனைவிக்கிடையே அன்பு அதிகரிக்கும். பிள்ளைகள் உங்கள் சொல்படி நடப்பது மனதுக்கு திருப்தி தரும். இது திருவோணமில் பிறந்த மகர ராசிக்காரங்களுக்கு இந்த மாதிரி தான் பலன் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்படுது. அப்புறம் அவிட்ட 1, 2 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் உத்தியோகத்தில் பதவி உயர்வு தேடி வரும். வருமானம் சீராக இருக்கும். விரும்பிய இடமாற்றங்கள் கிடைக்கும். மேல் அதிகாரிகளுடைய அன்பு ஆதரவு கிடைக்கும். சக ஊழியர்களோடு நல்ல நட்பு தொடர்வதால் உங்கள் வேலைகள் குறித்த காலத்திற்குள் நிறைவேறிவிடும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மெயினாக வந்து இந்த மாதம் எல்லா வகையிலையும் நல்லதே நடக்கும். சுக்கிரன் சஞ்சாரம் அனுகூலமான பலனை தரும். பணவரவு அதிகரிக்கும். எதிர்ப்புகள் விலகும். நண்பர்கள் மூலம் உதவிகள் கிடைக்கும். விரும்பிய காரியங்கள் செய்தீங்கன்னா சாதகமான பலன் கிடைக்க பெறுவீங்க. புதிய நபர்களுடைய அறிமுகம் கிடைக்கும். தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்கள் சாதகமாக நடந்து முடியும். வியாபார போட்டிகள் குறையும்.
பழைய பாக்கிகள் வசூலாகும். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இதுதான் பலன். ஸோ ஆகஸ்ட் மாதம் உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்ப என்ன பலன் பெறுவீங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலன் அடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் மகர ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த பலனை பார்த்து இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். இதே போல் புதிய தகவல்களை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். Thank you.